ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஆப்பம் பார்க்க போகிறோம். அளவு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. காப்படி உலக்குக்கு ஒரு உலக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே உலக்குக்கு ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டுமே சம அளவு போடுங்க, அப்போ தான் ஆப்பம் நல்லாயிருக்கும். பச்சரிசி இதான் காப்படி உலக்கு, நானூறு கிராம் கொஞ்சம் கூட இருக்கும். இந்த ரெண்டு உலக்குக்கும் சேர்த்து ஒரு உலக்கு பருப்பு, அதாவது நூறு பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே வந்து ஒரே இதில் ஊற வச்சிடலாம். இது பருப்பு அரிசி தனித்தனியாக அரைக்க வேண்டாம், இப்படி அரைச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து ஆப்பம் சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் செமிக்கும். அதான் நான் இன்றைக்கி நைட்டு ஊற போட்டு நான் நாளைக்கு காலையில் அரைச்சி நைட்டுக்கு ஆப்பம் ஊற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு நல்லா களைஞ்சி வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அடுத்த தண்ணியில் ஊற வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் வந்து முக்கியமாக ரேஷன் அரிசியில் தான் ஆப்பம் போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின அரிசியை விட ரேஷன் அரிசியில் ஆப்பமும் பொங்கலும் சரி ரெண்டுமே நல்லாயிருக்கும். நல்லா களைஞ்சாச்சு. இப்போ நல்லா நிறைய தண்ணி ஊற்றி வச்சிடலாம். எப்போயுமே மண்டே தோறும் பார்த்திங்கன்னா தோசைக்கு அரைச்சி வச்சுருவேன், ஒரு வாரத்துக்கு தேவையானது. தோசை மாவு போடும் போது ஒரு ஆப்பம் கம்பு மாவு ஏதாவது போடுவேன். கம் ஆப்பம் போட்டு ரொம்ப நாளாச்சுங்கிறதுனால இந்த வாரம் ஆப்பம் மாவு ஊற்றிருக்கேன். இதே மாவில் நீங்கள் பணியாரம் கூட செய்யலாம். நான் மறுநாள் வந்து உங்களுக்கு பணியாரம் செஞ்சு காட்டுறேன், நாளைக்கு வீடியோ போடுறேன். ஒரு வாரத்துக்கு தேவையான அரிசியெல்லாம் ஊற வச்சாச்சு. காலையில் எழுந்திரிச்சு முத வேலையாக அரைக்க வேண்டியதான். ஓவர் நைட்டு ஊறுறதுனால காலையில் சீக்கிரமாக அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோடனே முத வேலையாக உளுந்தம் பருப்பு போட்டுருவேன். நான் எப்போவுமே உளுந்து போட்டு அரைச்சிட்டு தான் அரிசி போடுவேன். கொஞ்சம் இப்போ தான் விடிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஏழு மணிக்கெலாம் அரிசி பருப்பு ரெண்டும் அரைச்சாச்சு. கிரைண்டரை கழுவ வேண்டாம், அதிலே வந்து நம்ம ஆப்ப மாவுக்கு போட்டுடலாம், பிரச்சனை இல்லை. மொத்தமாக உப்பு சேர்த்து தான் நான் அரைப்பேன். போடும் போதே உப்பும் சேர்த்து போட்டுட்டு அப்படியே அரைச்சி விட்டுருவேன். நல்லா சூப்பராக பொங்கி பொங்கி அரைக்கும், புசு புசுன்னு வரும் அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா. இன்னொன்று வந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வழுக்கு வழுக்குன்னு ரொம்ப அரைக்காதீங்க, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைங்க. ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு அரைச்சிங்கன்னா ஆப்பம் வந்து இழுக்கிற மாதிரி மைதா மாவு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொங்கி வரும்போது நீங்கள் வலிச்சு இது பண்ணிடுங்க. கிரைண்டரை வந்து உப்பு தண்ணியில் கழுவாதீங்க, நல்லா தண்ணியில் கழுவி அந்த தண்ணியை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம ஆப்பம் ஊற்றும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நல்லா தண்ணியில் கழுவி அந்த இது எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் திருப்பி உப்பு தண்ணியில் கழுவி கிரைண்டரை தொடச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ஆப்ப மாவுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். உடனே உள்ளே வச்சுருங்க, இல்லைனா தண்ணியுமே புளிச்சிரும். என்ன தான் நீங்கள் உப்பு போட்டு அரைச்சாலும் கையில் கொஞ்சமாவது பிசைஞ்சு வச்சாதான் மாவு புளிக்கும். அதனால் கையில் ஒரு ரெண்டு ரவுண்டு பிசைஞ்சி நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு எட்டு மணிக்கு நான் முடிச்சிட்டேன், வச்சுட்டேன். க நைட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக பொங்கிரும். சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா பாயா, வெஜிடபிள் குருமா எல்லாமே வந்து ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சி பார்த்திங்கன்னா ஆப்பம் நீங்கள் கடையில் சாப்பிடவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நைட்டு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு போட்டு சிறுபருப்பு சாம்பார் வைக்க போகிறேன். குக்கர் ஏற்றிட்டு இப்போ ஆப்ப மாவு கரைச்சி வச்சிடலாம். மொத்தத்துக்கும் தண்ணி ஊற்றி எப்போவுமே கரைக்காதீங்க. இதை வந்து தோசைக்கு பணியாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன தேவையோ அந்த மாவை மட்டும் எடுத்து கரைச்சி வைக்கணும். இப்போ தேவையான அளவு நான் எங்கள் நாலு பேருக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிட்டு அதில் சீனி போட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு வைக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கிரைண்டர் கழுவுன தண்ணி ஃப்ரிட்ஜில் இருக்கும்ல, அதை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஆப்பம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நான் கலக்கிற மாதிரி தண்ணி பதத்துக்கு இருந்தால் தான் ஆப்பம் வந்து டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்கள் கெட்டியாக மாவு ஊற்றுனீங்கன்னா ஆப்பம் கல் மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நல்ல கரண்டியில் கோரி ஊற்றும் போது பால் மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இருந்தால் தான் ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சாதா தண்ணி கூட எனக்கு கிரைண்டர் தண்ணிலாம் எடுத்து வைக்க பிடிக்காதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சாதா தண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஒன்றும் சாதா தண்ணி கூட கரைச்சி வச்சுக்கலாம். கிரைண்டர் கழுவுன தண்ணி நீங்கள் தூர ஊற்றிடுங்க. கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஆப்பம் ஊற்ற போகிறேன். ஆப்பத்தை வந்து எப்போவுமே கரண்டியில் ஊற்றிட்டு தேய்ச்சி விடாதீங்க. நிறைய பேர் வந்து தோசைக்கல்லில் ஊற்றுறாங்க. அதை விட நீங்கள் ஆப்பச்சட்டி வாங்கி வைங்க, அதில் ஊ ஆப்பம் ஊற்றுறது தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றி மூடி வச்சா சூப்பரான ஆப்பம் ரெடி. இந்த மாவை நாளைக்கு மிச்சம் இருக்கிற மாவில் நாளைக்கு பணியாரம், இனிப்பு பணியாரமும் காண பணியாரமும் நான் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆப்பம் வெந்துருச்சு. இப்போ சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆப்பத்துக்கு வந்து நிறைய சைட் டிஷ் வச்சுக்கலாம். சாம்பார் சட்னி, தேங்காய் பால், அப்புறம் வந்து ஆட்டுக்கால் பாயா வைப்பாங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்க. வெஜ் குருமா வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா வந்து தக்காளி குருமா வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே அப்பத்துக்கு நல்லாயிருக்கும். இதிலே வந்து இப்போல்லாம் முட்டை ஆப்பம், காளான் ஆப்பம், பன்னீர் ஆப்பம்லாம் வருது. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Bye.